A.M. ரஞ்சித் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மிக பிரம்மாண்டம், மிக பிரம்மாண்டம், மிக பிரம்மாண்டமான ஒரு இந்த விழாவிற்கு அமைதி. இந்த விழாவிற்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது முன்னாள் முதலமைச்சரும் செங்கோட்டை சிங்கம் என்று சொல்லப்படும் அன்பு தலைவர் ஐயா நாராயணசாமி அவர்களையும், நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து Karaikal ஐ வழிநடத்தி செல்லும் நமது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் முன்னாள் அமைச்சர், முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் AV Subramanian அவர்களும், தற்போது நமது கட்சியின் புதுச்சேரி சட்டசபையை கலக்கிக் கொண்டிருக்கும் அண்ணன் சட்டப்பேரவைத் தலைவர் அண்ணன் வி. வைத்தியநாதன் அவர்களையும், முன்னாள் அமைச்சர் மாநில துணைத் தலைவர் Karaikal இன் மாவீரன் என்று போற்றப்படும் அண்ணன் RK அவர்களையும், புதுவையிலிருந்து Karaikal நிகழ்ச்சி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் எங்களுக்கெல்லாம் சிறப்பு உரியவர் அண்ணன் மாநில துணைத் தலைவர் PK Devadas அவர்களையும், முன்னாள் சேர்மன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மாரிமுத்து அவர்களையும், நமது கட்சியின் மாநில தலைவரும் Karaikal இல் எப்பொழுதும் எங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி கொண்டிருக்கும் அண்ணன் ஐயா அண்ணன் மாநில துணைத் தலைவர் MOH Basheer. புயல், புதுச்சேரியின் புரட்சி புயல் இப்போது எங்கு பார்த்தாலும் அவருடைய பேச்சு கடுமையாக வைரலாக இருந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் அரசு கொறடா அண்ணன் அண்ணாமலை அவர்களும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு புதுவையில் இருந்து கொண்டிருக்கும் அண்ணன் சுசீராஜ் அவர்களும், நமது Karaikal நமக்கெல்லாம் தொடர்ந்து சேமித்துக் கொண்டிருக்கும் நம்மெல்லாம் வழிநடத்தி செல்லும் மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் பாஸ்கரன் அவர்களும், காங்கிரஸ் கட்சியின் பிதாமகன் என்று சொல்லப்படும் அண்ணன் மாநில பொதுச் செயலாளர் மோகன் அவர்களையும், மாநில செயலாளர் சகோதரர் LSP Somasekar அவர்களும், மற்றும் இங்கு வந்திருக்கும் மாநில இளைஞர் காங்கிரசின் மாநில துணைத் தலைவர் சகோதரர் சமீர் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், வட்டார நிர்வாகிகள், வட்டார தலைவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கெல்லாம் எழுச்சி நாயகனின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வந்திருக்கும் எங்களின் இளைஞரணி துணைகளுக்கும் மகளிர் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மகளிர் மக்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை மகிழ்ச்சியின் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். Karaikal இல் இப்போது ரஞ்சித் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார். காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாகவும் இருக்கிறார். எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய எங்களது பேரு ரொம்ப எந்த எல்லா கூட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லா நிகழ்ச்சியிலும் சிறப்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா விதத்திலும் எங்களுக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுக்கு எங்களது பிறந்த நாளை அவர் நீண்ட நாள் வாழ வேண்டும். அவர் மிக இன்னும் பேர்களும் சிறப்பு வேண்டும். அவர் எல்லாம் பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் ஆர்கே அவர்களை.
புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரசினுடைய துணைத் தலைவர், Karaikal மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தம்பி ரஞ்சித் அவர்களுடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி.